அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PG trb, ug trb, college டிஆர்பிக்கு பயன்படக்கூடிய சிற்றிலக்கியங்கள் பற்றி பார்க்குறோம். ந.வீ.செயராமன் அவர்களுடைய புத்தகத்திலிருந்து முக்கியமான வினாக்கள் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா சிற்றிலக்கியங்கள் பார்ட் 1 பதிவில் ஒரு வினாவிலிருந்து முதல் வினாவிலிருந்து 30 வினாக்கள் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். 31வது வினா, சிற்றிலக்கியங்களின் இலக்கணத்தை தெளிவாக கூறும் நூல் பன்னிரு பாட்டியல். 32வது வினா, பிள்ளைக்கவி முதலாய் புராணம் ஈராக 96 என்ற தொகையதாம் என குறிப்பிடும் நூல் எதுனா பிரபந்த மரபியல். பிள்ளைக்கவி முதலாய் புராணம் இறுதியாக 96 தொகையதாம் என குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா பிரபந்த மரபியல். 33வது வினா, 96 கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என பாடியவர் யாருன்னா படிகாசு புலவர். 96 கோல பிரபந்தம் கொண்ட பிரான் என பாடியவர் படிகாசு புலவர். 34வது வினா, மங்கள பொருத்தத்தை மட்டும் வரையறுத்து கூறும் பாட்டியல் எதுனா வரையறுத்த பாட்டியல். மங்கள பொருத்தத்தை மட்டும் வரையறுத்து கூறும் பாட்டியல் நூல் வரையறுத்த பாட்டியல். 35வது வினா, சிற்றிலக்கிய வகைகளை கூறாத பாட்டியல் நூல் எதுனாலும் வரையறுத்த பாட்டியல் தான். சிற்றிலக்கிய வகைகளை பற்றி கூறாத நூல் வரையறுத்த பாட்டியல். 36வது வினா, வெண்பா பாட்டியலுடைய வேறு பெயர் என்னன்னா வச்சணந்தி மாலை. வெண்பா பாட்டியலின் வேறு பெயர் வச்சணந்தி மாலை. 37வது வினா, நவநீத பாட்டியலினுடைய வேறு பெயர் கலித்துறை பாட்டியல். நவநீத பாட்டியலின் வேறு பெயர் கலித்துறை பாட்டியல். 38வது வினா, வரையறுத்த பாட்டியலின் வேறு பெயர் என்னன்னா சம்பந்த பாட்டியல். இப்போ பாட்டியலுடைய வேறு பெயர்களும் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இதை நம்ம படிக்கணும். வரையறுத்த பாட்டியலுடைய வேறு பெயர் சம்பந்த பாட்டியல். 39வது வினா, முழுமையான செய்யுள் இலக்கணங்களையும் பாட்டியல் கருத்துக்களையும் கூறக்கூடிய நூல் எதுனா சிதம்பர பாட்டியல். முழுமையான செய்யுளுக்கான இலக்கணங்களையும் பாட்டியலுடைய கருத்துக்களையும் சொல்லக்கூடிய நூல் சிதம்பர பாட்டியல். 40வது வினா, மேற்கணக்கு நூலுக்கு இலக்கணம் கூறும் நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். பதினெண் மேற்கணக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா, மேற்கணக்கு அப்படின்னா இந்த 10 பாட்டும் 8 தொகை ஆகிய 18 நூல்களையும் தான் நம்ம மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட மேற்கணக்கு நூலுக்கு இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் பன்னிரு பாட்டியல். 41வது வினா, நவநீத பாட்டியலின் ஆசிரியர் யாருன்னா நவநீத நாடார். நவநீத பாட்டியலின் ஆசிரியர் நவநீத நாடார். 42வது வினா, வெண்பா பாட்டியலுடைய ஆசிரியர் யாருன்னா குணவீர பண்டிதர். வெண்பா பாட்டியலுடைய ஆசிரியர் குணவீர பண்டிதர். 43வது வினா, பரணி எத்தனை உறுப்புகளை கொண்டது அப்படின்னா 13 உறுப்புகளை கொண்டது. பரணி இலக்கியம் எத்தனை உறுப்புகளை கொண்டு பாடப்படக்கூடியது அப்படின்னா 13 உறுப்புகள். 44வது வினா, ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என பரணி நூலுக்கு இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் எதுனா இலக்கண விளக்க பாட்டியல். ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என பரணி இலக்கியத்துக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல் எதுனா இலக்கண விளக்க பாட்டியல்.
45வது வினா, சிற்றிலக்கிய வேந்தர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா குமரகுருபரர். சிற்றிலக்கிய வேந்தர் என அழைக்கப்படுபவர் குமரகுருபரர். 46வது வினா, மாயவித்தை அல்லது மாயாஜாலம் என அழைக்கப்படுவது எதுனா இந்திரஜாலம். மாயவித்தை அல்லது மாயாஜாலம் என அழைக்கப்படக்கூடிய பகுதிக்கு பேரு இந்திரஜாலம். 47வது வினா, திராவிடத்து பரணி பாடியவர் யாருன்னா ராசை கவிஞர். திராவிடத்து பரணி பாடியவர் ராசை கவிஞர். 48வது வினா, வென்றோரால் பெயர் பெற்ற பரணி திராவிடத்து பரணி, புரட்சி தலைவி, போர் பரணி. பொதுவாக பரணி அப்படின்றது தோற்றோர் மேலே பாடப்படக்கூடிய நூல் தான் பரணி. ஆனால் இங்கே வென்றோரால் ஜெயிச்சவங்க பேரில் பாடக்கூடிய ரெண்டு இலக்கியம் இருக்குது. திராவிடத்து பரணி ஒன்று, புரட்சி தலைவி போர் பரணி மற்றொன்று. 49வது வினா, புரட்சி தலைவி போர் பரணியை யார் பாடியிருக்காங்கன்னா அக்னிபுத்திரன். புரட்சி தலைவி போர் பரணி பாடியவர் அக்னிபுத்திரன். 50வது வினா, முன் எழுநிலை பின் எழுநிலை என்ற இரு கூறுகள் கொண்ட சிற்றிலக்கிய வகை எதுனா உலா. முன் எழுநிலை பின் எழுநிலை என்ற இரண்டு பிரிவுகள், இரண்டு கூறுகளை கொண்ட சிற்றிலக்கிய வகை எதுனா உலா நூல். 51வது வினா, 7 பருவ மகளிர் செயல்களும் தனித்தனியே கூறாமல் ஒரு சேர தொகுத்து கூறப்பட்ட நூல் எதுனா அடைக்கல நாயகி உலா. 7 பருவ மகளிர் செயல்களும் தனித்தனியே கூறாமல் ஒரு சேர தொகுத்து கூறப்பட்ட உலா நூல் எதுனா அடைக்கல நாயகி உலா. 52வது வினா, பரணி என்ற நாள் மீன் காளியையும் யானையையும் தன் தெய்வமாக பெற்றது, அந்நாள் பெயரே பரணியாகும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா உவேசா. பரணி என்ற நாள் மீன் காளியையும் யானையையும் தெய்வமாக பெற்றது, அந்த நாளின் பெயரால் வந்தது தான் பரணி என கூறுபவர் யாருன்னா உவே சாமிநாதர். 53வது வினா, பாட்டுடை தலைவன் இன்றி பாடப்பட்ட கோவை நூல் எதுனா அம்பிகாபதி கோவை. பாட்டுடை தலைவன் இன்றி பாடப்பட்ட கோவை நூல் அம்பிகாபதி கோவை. 54வது வினா, ஒவ்வொரு செய்யுளுக்கும் முன்னர் செய்யுள்களின் கருத்தை குறிக்கும் முறையில் கொலு அமைந்த கோவை நூல் எதுனா திருக்கோவை, திருவாரூர் கோவை. ஒவ்வொரு செய்யுளுக்கும் முன்னர் செய்யுளின் கருத்தை குறிக்கக்கூடிய முறையில் கொலுக்கள் அமைந்த கோவை நூல் எதுனா திருக்கோவை, திருவாரூர் கோவை. இந்த ரெண்டு நூல்களும். 55வது வினா, நாளும் புல்லும் பிறவற்றின் நிமித்தம் காலம் கண்ணிய ஓம்படை என்பது சாதகம். நாளும் புல்லும் பிறவற்றின் நிமித்தமும் காலம் கண்ணிய ஓம்படை என்பது என்னன்னா சாதகம். 56வது வினா, திருமூலர் அந்தாதி யாப்பினை அமைத்து பாடிய தந்திரம் எதுனா நான்காம் தந்திரம்.
திருமூலர் அந்தாதி யாப்பினை அமைத்து பாடிய தந்திரம் நான்காவது தந்திரம். 57வது வினா, சிற்றிலக்கியங்கள் பெரும்பான்மையும் எச்சமயத்தை சார்ந்தவையாக அமைந்துள்ளன அப்படின்னா சைவ சமயத்தை சார்ந்திருக்கு. சிற்றிலக்கியங்கள் பெரும்பான்மையும் எந்த சமயத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கு அப்படின்னா சைவ சமயம். 58வது வினா, குழவி மருங்கினும் கிழவதாகும் என்று தொல்காப்பிய இலக்கணத்தால் சுட்டப்பெறும் இலக்கியம் எதுனா பிள்ளைத்தமிழ். குழவி மருங்கினும் கிழவதாகும் என்ற தொல்காப்பிய இலக்கணத்தால் சுட்டப்படக்கூடிய சிற்றிலக்கிய வகை எதுனா பிள்ளைத்தமிழ் இலக்கியம். 59வது வினா, சாம தான பேத தண்டம் இவை அமைத்து பாடக்கூடிய வகை எதுனா அம்புலி பருவம். இது பிள்ளைத்தமிழ் பருவத்தில் வரக்கூடிய பருவம். இதில் இந்த 4 முறை சாம தான பேத தண்டம் இந்த நான்கையும் அமைத்து பாடனா அதுக்கு பேர் அம்புலி பருவம். 60வது வினா, ஆசிரிய விருத்தத்தில் 16 சீர்கள் அமைய பாடுவதுக்கு பெயர் என்னன்னா பிள்ளைத்தமிழ். ஆசிரிய விருத்தத்தில் 16 சீர்கள் அமையிற மாதிரி பாடக்கூடிய சிற்றிலக்கிய வகைக்கு பெயர் என்ன அப்படின்னா பிள்ளைத்தமிழ். அப்போ பிள்ளைத்தமிழில் பார்த்தீங்கன்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு 2 பருவங்கள் இருந்தாலும் முதல் 7 பருவங்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆண்பாருக்கும் பெண்பாலுக்கும் ஒன்றாக வரும். மீதி இருக்கக்கூடிய இறுதி பருவங்கள் மூன்றும் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கு வேறாகவும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கு வேறாகவும் இருக்கும். இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம 30 ஒரு மதிப்பெண் வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட 30 வினாக்களை பார்க்கல அப்படின்னா இதனுடைய முந்தைய வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனை இந்த வீடியோவுடைய லிங்கில் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகளுக்கான வினாக்கள் போடப்பட்டுக்கிட்டே வருது, பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.